வானம் உனக்கு, பூமி உனக்கு, வரப்புகளோடு சண்டைகள் எதற்கு? வாழச் சொல்லுது இயற்கையடா, வாழ்வில்
எங்க அம்மா எல்லா பொண்ணுங்களையும் தங்கம் தங்கம்னு தான் கூப்பிடும். ஏன்னு கேட்டா பொண்ணுங்க தங்கமாட்டோம்னு சொல்லும். பொண்ணுங்க தங்கமாட்டம், எல்லாத்துக்கும் அது மேல இஷ்டம். அதுக்காக சண்டை எல்லாம் கூட நடக்கும். அத்தை எப்படினாச்சும் கெலிக்கணும்னு நினைப்பாங்க. கெலிச்சதும் அத்தை விட்டு வேற தங்கத்தை தேடி ஓடிடுவாங்க. பொண்ணுங்க தங்கமாட்டம், எவ்வளோ அடிச்சாலும் தாங்கும், எப்படினாலும் வளையும், நெருப்புல உருகும். மத்தவங்களுக்கு ஏத்த மாதிரி அத்தை மாத்திக்குவானுங்க.
பெரிய வாழ்க்கையை கொடுக்கறதுக்கு முன்னாடி கடவுள் பெரிய கஷ்டத்தையும் கொடுப்பான். இந்த உலகத்துல சமாளிக்க முடியாத பிரச்சனைன்னு எதுவும் இல்லை. நேத்து நடந்ததை வச்சு இன்னைக்கு முடிவு பண்ணக்கூடாது. அது.